அப்புறம் ఏం చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా, మీరు தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டால் தமிழ் தாய்க்கு ரெண்டு கொம்பு முளைக்குமா என்று கேட்டவாதே நொறுக்கி எரிஞ்சிருக்கணும்டா. டேய், உலக வரலாற்றுலடா 1.1 விழுக்காடுறா 4.5 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியை உயிரோடவே இருந்ததில்லை. பகுரிலி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. முன்னாடி நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். 7வது பெட்டியா, 4வது பெட்டியா, 8வது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் 2 மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். என்னப்பா இந்த பாரு, பீகார் அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. இல்லைன்னு வச்சு இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் ஆமா சத்யராஜ் மட்டும் தலைவர் எனக்கு வசனம் இல்லை, இல்லை என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்ல. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. இனி அவன் தெரியாம சொல்லிட்டான், மராட்டிய மன்னனுடைய படைத்தலைமனை நீ இந்த பக்கம் வரமாட்டான், இல்லைன்னா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மான தமிழ் மக்கள் இப்படி சாலை அடைஞ்சுக்கிட்டு நிற்பான்னு அவன் நினைக்கல. அவன் மோடி வந்து அரசேந்திரனுக்கும் அருண்மொழி சோழன் நமது பாட்டனுக்கும் சிலை வைப்பேன்னு சொல்றதுக்கு கைதட்டுறான். நீ என்ன பண்ணுவ? நான் எங்க அப்பாவுக்கு 200 கோடியில் சமாதி கட்டுவேன், நான் ஈவேரா ஐயாவுக்கு சிலையா திறப்பேன், ஐயா கருணாநிதிக்கு திறப்பேன். டேய், இங்கே வந்த மாண்புமிக்க பிரதமர் மோடி அவர்கள் என்னுடைய பாட்டன்கள் உலகை கட்டி ஆண்ட பேரரசன்கள், கடல் பல கடந்து படை பல நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் அவன் மகன் அரசேந்திரன் இருவருக்கும் நான் சிலை எழுப்புவேன் என்று சொல்கிறார் என்றால் இத்தனை வருஷமா இந்த திராவிட புடுங்கிகள் புடுங்கினது என்னடா? புடுங்கினது என்ன? என்ன பண்ணிட்டு நீ? என்ன பண்ணிட்டு? இது யாருடைய நிலம், யாருடைய இடம்? என் பாட்டனின் பாத சுவடுகள் பதிந்த இடம். அந்த இடத்துல நீ என்ன பண்ண? கட்டளை. பெருவுடையார் கோயிலிலே, பெருவுடையார் உடையாளூரிலே என் பாட்டன் ஒரு கூரை மேற்கூரை கிழிஞ்சி இத்து உத்து போன கூரையிலே 4 குச்சிக்கு இடையில சாஞ்ச சிவலிங்கமா இருக்க அவனை அடக்கம் பண்ணிய இடம். நான் பொய் சொல்வேன் நினைக்கலாம், நீ போய் பார்த்து வா. சத்தியம் செய்து வந்தேன் அவன்கிட்ட. இருந்த பூசாரி சொன்னார், அன்றைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். தொடர்ச்சியாக என்னை சிறைபிடித்துக் கொண்டிருந்த காலம் நான் போனேன். உடையாளூருக்கு போய் வழிபட போனேன். அப்போது என் தம்பி மணி செந்தில் எல்லோரும் வந்திருந்தாங்க, இமாயன் எல்லாரும். பூசாரி என் கைப்பிடிச்சு அழுதார். அழுது என்ன சொன்னாருன்ற, நீ முறையிடு, நீ கோரிக்கை வெய்யி, உன் பாட்டனுக்கு ஒரு மண்டபம், நினைவு மண்டபம் கட்ட சொல்லு அப்படின்னு. நான் சிரிச்சேன். இந்த பயலுக்கு இதெல்லாம் தேவைதான், இவனுக்கு தேவைதான். இவன் உலகம் பூரா போய் படையை கட்டி அங்க போய் கொடியேற்றி விட்டு எங்களை குடியேத்தாம விட்டு வந்துட்டான். எங்களுக்கு படையெடுத்து வந்தவன் கொடியேற்றி அவன் மக்களை பூரா குடியேற்றிட்டு போயிட்டான். இவன் விட்டு வந்துட்டான். பொழுதுபோக்கு போர் செஞ்சு விட்டு அவன் காலில் விழுந்தோடனே, ஆஹா சரி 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 சரி, நீ ஆண்டுக்கா கப்பத்தை மட்டும் கட்டு வரவா, பாய் பாய். யாரு? நம்ம பரதேசி தான். விட்டு வந்துட்டாப்ல. இங்க வந்து படுக்க இடம் இல்லாம குட்டியை சோறு மாதிரி கிடக்குறப்ல. ஏ அவன் கட்டில கோயிலுக்குள்ளே அவங்க சிலை இல்லடா, உள்ள வைக்க மாட்டான். வெளியில வச்சது யாரு தெரியுமா? வாட்ச்மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. பெருவுடையார் கோயிலுக்கு போ, வாசல்ல வாட்ச்மேன் நிக்கிறாப்ல. யாரு? நம்மால் தான். அப்ப போகும்போது அவனுக்கு ஒரு கோவம், உனக்கு தேவைதான்டா டேய், கோயிலுக்கு உள்ள கட்டிய பெருவுடையார் கோயிலை கட்டிய பெருமா மன்னனை வைக்கலடா, அவன் வைக்கலடா, வைக்கல. அந்த பெருமையை நம் பாட்டனுக்கு தரல. இவர்கள் கட்ட மாட்டார்கள், கட்டினால் செத்து போவார்கள். இப்ப மட்டும் உயிரோட இருக்காரான்னு கேட்காத, அவங்க பகுத்தறிவு அவ்வளவுதான். கட்ட மாட்டார்கள். இங்க பிரமதேயத்துல அரசேந்திர சோழன் இதே மாதிரிதான் ஒரு சாஞ்ச சிவலிங்கம் நிக்கிறாப்ல இருக்கிறாப்ல. மேல போய் கூரைய பாரு, ரெண்டு இத்து உத்து போன ஓலை இருக்கு. டேய் நான் சொல்றேன் நீ நம்ப மாட்டேலடா, போய் பாரு. அவனுக்கு யார் பண்ணணும்? நம்ம தான், நம்ம தான் வந்து கட்டணும். அப்ப என்ன பண்ணுவான் இவன்? திட்டமிட்டு மறைப்பான். மோடி வந்து அரசேந்திரனுக்கும் அருண்மொழி சோழன் நமது பாட்டனுக்கும் சிலை வைப்பேன்னு சொல்றதுக்கு கைதட்டுறான். நீ என்ன பண்ணுவ? நான் எங்க அப்பாவுக்கு 200 கோடியில் சமாதி கட்டுவேன், நான் ஈவேரா ஐயாவுக்கு சிலையா திறப்பேன், ஐயா கருணாநிதிக்கு திறப்பேன். டேய் இதாண்டா திராவிடன். இத்தனை ஆண்டுகள், இத்தனை ஆண்டுகள் நம் பாட்டனுக்கு ஒரு சிலை எடுக்காதவர்கள் தெருவுக்கு தெரு அவர்கள் அடையாளங்களை நிறுவினார்கள். சிலப்பதிகாரம் பாடுறா நம்ம பாட்டை இளங்கோடிய பாடுறான். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்ல இயல்பு இழந்து பாலையனும் படிமம் கொள்ளும். இளங்கோ சிலப்பதிகாரத்துல அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் குற்றாகும். இளங்கோ சோழ நாட்டிலே பூம்புகாரிலே சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமானால் நம்முடைய பாட்டி கண்ணகி. இது காப்பியம், இது கற்பனை, எப்படி வேணாலும் வச்சுக்க. ஆனால் என்னுடைய மூதாத இளங்கோ சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தரையும் இணைத்து ஒரு காப்பியத்தை எழுதினான். காப்பிய நாயகியாக கண்ணகியை வைத்து. இதை திராவிடர்கள், குறிப்பா ஐயா ஈவேரா, விபச்சாரி கதை என்கிற.
இவங்களை விட்டு வச்சது எவ்வளவு பெரிய தப்புடா. டேய், உன் வரலாற்றை கொச்சைப்படுத்தி வீழ்த்தியவர்கள் அவர்கள். தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டால் தமிழ் தாய்க்கு ரெண்டு கொம்பு முளைக்குமா என்று கேட்டபோது நொறுக்கி எரிஞ்சிருக்கணும்டா. விட்டுட்டு வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து உன்னுடைய கோட்டையை, டேய் என்னடா நீ காக்கிற இடத்தை தொட்டா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போற? இவ்வளவு பெரிய கோட்டை நம்முடைய பரம்பரை அடையாளத்தை தொடுறான், எப்படா விட்டு போக சொல்ற? இது போர் பிரகடனம், போர் பிரகடனம். செஞ்சியார் கோன் ஆண்டிருக்கான், பல்லவ மன்னன் ஆண்டிருக்கான், காடவன் கோன் ஆண்டிருக்கான், ஆனால் ஆண்டிருக்கான். ஆனால் ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரி கோன் இவர்கள் தான் அந்த கோட்டையை கட்டினார்கள் என்ற வரலாற்று குறிப்பு இருக்கு. அதனால இந்த கோட்டை அது வன்னியங்கோட்டை, கோனார் கோட்டை, என்னுடைய கோட்டை, என் இனத்து கோட்டை, என் மண் முன்னவர்கள் கோட்டை, எம் இனக்கோட்டை. எவனும் தொட முடியாது. இந்த பேத்து வச்சிருக்க செங்கல்ல மறுபடி கட்டுறேன் பார், கட்டி தமிழனுடைய தொன்ம கட்டடக்கலை அப்படியே சிதையாம கட்டி அதை உயிர்ப்பிச்சு உலகத்தின் தலை சிறந்த அடையாளமாக நான் மாத்தலைன்னா பார்த்தேன். ஏ, உலக அதிசயத்துல 7 7ன்னு பேசிக்காயிடா. உலக அதிசயத்தின் முதல் அதிசயமே நம்முடைய பெருவுடையார் கோயில் தான்டா. ஆனா ஏன் அதை நிறுவதற்கு ஆள் இல்ல? கிளைம் சொல்லுவாங்க, அதை கேட்டு பெற உனக்கு அதிகாரம் இல்லை. அதனால இந்த கோட்டை மராட்டிய மன்னன் படைத்தளமா மாறுது இப்போ. புரியுதா? புரியுது இல்ல? இப்ப நம்ம வந்தவன இதெல்லாம் கிழிச்சு போட்டு நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம்டா, நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம். இனி அவன் தெரியாம சொல்லிட்டான் மராட்டிய மன்னனுடைய படைத்தளம், நீ இந்த பக்கம் வரமாட்டான். இல்லைன்னா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மான தமிழ் மக்கள் இப்படி சாலை அடைச்சுக்கிட்டு நிற்பான்னு அவன் நினைக்கல. அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் ஏதோ. டேய், நாங்க தான் சொன்னேன், என்ன கேட்பான், கூட்டணி வை, கூட்டணி வை வச்சே. நான் சொல்ல அந்த பாரு, உங்க ஆளுகள்லாம் சுதந்திரம் மாட்டார்கள் அப்படின்னு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றோர் வேறென்று கொள்வார் என்றான் நம்முடைய பாட்டன் பாரதி. நம்முடைய தலைவன் என்ன சொல்றான்? சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுன்றான். அப்ப நமக்கு இருக்கிறது சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி. வயிற்று பசி அல்ல, வரலாற்றின் பசி. இப்ப நம்ம கத்திக்கிட்டு இருக்கிறது எதுக்கு? வரலாற்றின் பசி. எது? என் கோட்டை, என் கோட்டை தொட்ட அங்கே அங்கே சமாதி உனக்கு, அங்கே சமாதி. ஐயா சொல்லுவாரா, அவர் 2 வருஷத்துக்கு இருப்பாரு, அப்புறம் இந்த ஐயா இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் எதே கோனேரி குன்கோட்டையா, ஓ அது அப்படி வந்துருச்சா தெரியாது அவருக்கு, அது தெரியாது, தெரியாது. அதனால விடுறதா இல்லை, நீ பாரு, நீயே பாரு, என்னடா அந்த ஆள் செய்யறாப்ல, எதை செய்யறாப்ல. அவன் மாடோட பேசிட்டு இருக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான், யாரா இந்த ஆளு அப்படின்னு. தம்பி, நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி. தற்சார்பு பொருளாதாரம், கால்நடை விவசாயி, விவசாயியை கைவிடப்படாது. இதெல்லாம் யாரு? நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி, நம்ம ஸ்கிரிப்ட் தான். அங்க அங்க போகுது தம்பி. எப்படி அங்க வெடிக்குது பாத்தியா? அடுத்து மனு கொடுக்குறான். ஒன்னு ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன். என்னடா டேய், ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாகரன் மகன் காட்டிக்கிட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு. அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு. டேய், இந்திய கடலுக்குள்ள இதுவரை 840 மீனவனை சுட்டுருக்காண்டா. ஒவ்வொரு வாரத்துக்கும் 10 பேர் 5 பேர் 20 பேர் இந்த கைது பண்ணி கனியூர்ல விடுறான்டா. ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழீழ மண்ணில் நின்னான்டா. ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா? தொட்டானா? இந்த இனத்தின் குலதெய்வம்டா, காவல் தெய்வம்டா பிரபாகரன். அவன் பிள்ளைகளடா நம்ம. ஓடா நீ, ஓடுறானா இல்லையா பாடுறா, ஓடுறானா இல்லையா பாரு. இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை, நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர், அண்ணாமலை அருணாச்சலம், அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம், அப்புறம் சலம், அப்படி மாத்திருவான்டா, மாத்திருவான். கடைசியா எங்களுது ஏமிரிச்சதுதான். அங்க நீ இப்பவே உங்க கோயிலுக்குள்ள தேவாரம் திருவாசம்லாம் பாட முடியல, இப்பவே முடியல. அங்க என்ன பண்ணுவ? அப்புறம் என்ன பண்ணுவ நீ? அப்புறம் ఏం చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டுவா. அங்க போனோடனே இது யாரு, சிவன், என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவர் கன்வெர்ட் ஆயிட்டாருங்க. அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல, நம்மால தெலுங்குனா மாதிரி போயிடுவான். அதுக்குள்ள தப்பிச்சுக்க. இந்த பாரு, பீகார்ன்ட்டு அடிவாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே, அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணிவு இருந்துச்சு, இங்க அண்ணன் துப்பாக்கின்னா உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெல்ல விட்டு.
டேய், நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நமது மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேடா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் 2 மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாரு, கதை முடிஞ்சிடும். டேய், நீ ஒருத்தன் தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவன் உனக்கு தெரியும்? வலைவெளியில தமிழ் வெல்க, அவன் இந்திக்காரன். அது சீமான் தமிழ் வெல்கன்னு என் பேர் ஞாபகத்துக்கு வருது அவனுக்கு. தற்சாலி ஒரு ஆனார். 2015 மாயோன் பெருவிழாவிலே இதே பிரகடனத்தை இதே செஞ்சியில வச்சு நாம் செய்தோம். ஆனா அன்னைக்கு நம்மகிட்ட இவ்வளவு வலிமை இல்லை. 2016 தான் தேர்தல் அரசியலுக்கே வந்தோம். அப்ப வெறும் 4.5 லட்சம் ஓட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே. டேய், உலக வரலாற்றுடா 1.1 விழுக்காடுறா. 4.5 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியை உயிரோடவே இருந்ததில்லை. ஒண்ணு அழிஞ்சிருக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தது. 2 சீட்டு கொடுப்பான், எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ வேணா பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி இது பண்ணுவாப்ல. எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும், தலைவர் எனக்கு வசனம் இல்லை, இல்லை என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்பல. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்றுகிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா கேசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறேன். நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? டேய், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பேட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டால எல்லா பெட்டிலையும் இருக்காது, பிஜேபியின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, காங்கிரசின் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி. நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். 7வது பெட்டியா, 4வது பெட்டியா, 8வது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்த இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான்.
அவனுக்கு அவன் இது என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பையை வச்சுட்டு நிற்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சுக்கிட்டே இருக்கு.